குப்பையெல்லாம் கொட்டுறோம். அந்த குப்பை, அதாவது குப்பை கூடையில போட்டு குப்பைக்கு போயிடுது. அந்த பொருள்களை மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய ஒன்று வீட்டில் தாம்பாளத்தட்டு சும்மா இருந்துச்சுன்னா அதில் போட்டு அங்கே வைங்க. அல்லது ஒரு தகரம் இருக்கா தகரத்தில் போட்டு வைங்க. அல்லது ஒரு பிளாஸ்டிக் பை இருக்குன்னா அதை விரித்து அது மேலே போட்டு விடுங்க. உதாரணத்துக்கு இருக்கிறதுலே ரொம்ப இது வந்து என்னன்னா காலிஃப்ளவரோட அடி க தண்டு பச்சையாகவும் இருக்கும். ஒரு அஞ்சு நாள் எடுக்குங்க காயறதுக்கு. சுத்தமாக காஞ்சிருங்க. தீயை பொறுத்துங்க. இலைகளோட சேர்த்து பொறுத்துனீங்கன்னா நமக்கு சாம்பல் கிடைக்கும். இதெல்லாம் சாம்பலோட வகைகள். இங்க வச்சிருக்க மண்ணை நான் பார்த்தவரையிலும் மாடி தோட்டங்களை பார்த்தவரையிலும் களித்தன்மை அதிகமான மண்ணா வச்சிருக்காங்க. அதை சரி பண்ண என்ன பண்ணலாம்னா, இந்த ஃபோர்க் இருக்கு இல்லைங்களா, வீட்டில் இப்போ ஸ்பூன் ஃபோர்க் இருக்கும், அல்லது வந்து ஒரு கம்பி கம்பி அப்படி வளைச்சி வச்சுக்கோங்க. இப்படி ஏதாவது ஒரு சின்ன கம்பி கிடைச்சதுன்னா, நீங்கள் இந்த கட்டடம் கட்டுறவங்க இடத்துக்கு போனீங்கனாலும் இந்த சிக்ஸ் எம்எம் ராடெல்லாம் தூக்கி போடுறதுக்கு வச்சுருப்பாங்க. அதை முன்னாடி வளைச்சி மட்டும் ரெண்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை சுரண்டிக்கலாம். இந்த மண்ணை சுரண்டி விடலாம். மேலால் சுரண்டி விட்டு தண்ணி கொடுக்கறது, சுரண்டி விட்டு நம்ம பொருள்கள் போடுறதுங்கிறது பொதுவாக நல்லது. என்னென்ன போடணும்? மாதம் ஒரு முறை கொஞ்சம் சாம்பல், இவ்வளவு மக்குன சாணம். சாணத்தோட அளவு கூட போட வேண்டியவங்க யாரு? யாருக்கெல்லாம் இலை உற்பத்தி ஆகுற பொருளோ, கீரை மாதிரி யாருக்கு இலை உற்பத்தி ஆகுறதோ அங்க சா அங்க வந்து தழைச்சத்து அதிகமாக போடணும். தழைச்சத்து அதிகம் போடணும். அதாவது மக்குன சாணம் அதிகம் போடணும். கோமியம் கிடைச்சா ஊத்திக்கலாங்க, ரொம்ப நல்லதுங்க, எளிமையா இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைச்சதுன்னா ஒரு இருபது லிட்டர் வாங்கி வச்சுக்கோங்க, ஜெயிக்கலாம். சாம்பல் கொஞ்சமா போட்டுக்கணும். இப்படிலாம் இருக்கிறப்ப நான் பூச்சி விரட்டி நான் தெளிக்கணும். ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி எளிமையா, ரொம்ப எளிமையா இருக்கிறது பால் பெருங்காயங்க. அதில் வீட்டில் பயன்படுத்துகிற பெருங்காயம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கால் டீஸ்பூன் உள்ளே போட்டு அதை தெளிச்சா போதுங்க. எறும்புலேருந்து எந்த தொல்லையும் இல்லாமல் ஒரு சிறப்பாக இருக்க பெருங்காயம் மட்டும் போதும். அதிலே நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். ஒரு அரை கரண்டி ஒரு லிட்டருக்கு அரை கரண்டிலேருந்து ஒரு கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டையும் கலந்து தெளிச்சிங்கனாலே போதும். இந்த தண்ணீர் எந்த தண்ணியா இருக்கலாம்? நம்ம அரிசி கழுவுன தண்ணியா இருந்ததுன்னா பாதி தண்ணியோட பாதி அரிசி கழுவுன தண்ணியோட அதை கலந்து அடிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒட்டிக்கிட்டு நின்று பலன் தரும். பொதுவாக தெளிக்கிறது எப்போ தெளிக்கணும்? சாயந்தரம் தெளிக்கலாம்.
அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி, அஞ்சு டு ஆறு ஏழு அந்த டைமில் தெளிக்கலாம். அதிகாலையை அதிகாலையில் கொடுக்க வேண்டியது வளர்ச்சிக்கானதை கொடுக்கணும். எந்த பயிரும் வளர்றது காலையில் ஒம்போதரை மணிலேருந்து ஒரு மணி வரையிலும், ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரலாம். அந்த நேரத்தில் அதை தொல்லை பண்ணக்கூடாது. இலைகள் வந்து சூரிய ஒளியை எடுத்து மண்ணில் சேர்க்கும், வேர் மூலமாக மண்ணில் சேர்க்கும், வேரில் சேர்க்கும், தண்டில் சேர்க்கும், இலையில சேர்க்கும், பூவில் சேர்க்கும், காயில சேர்க்கும். அப்ப இந்த காரியம் நடக்கிறதுக்காக, இந்த சமையல் நடக்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? ஒன்பது மணிக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி கொடுக்கணும், கொஞ்சம் சத்து கொடுக்கணும். இந்த ரெண்டு காரியத்தை ஒன்பது மணிக்கு முன்னாடி செஞ்சிடணும், அதுக்கப்புறம் செய்யக்கூடாது. சாயந்தரம் என்ன செய்யணும்? பூச்சிக்கானதை தெளிக்கலாம். தேவையில்லாத காய்ந்த இலைகளை வெட்டி எடுத்துடலாம். தேவையில்லாத தேவைப்படக்கூடிய நுனிகளை வெட்டி எடுத்துடலாம். ஒரு நல்ல சிறப்பான கத்திரிக்கோல் ஒன்று வச்சுக்கலாம். நோய்வாய்ப்பட்ட ஒரு கிளையை வெட்டிட்டோம், ஒரு கத்திரிக்கோலை வெட்டுறோம் அப்படின்னா திருப்பி தெரிஞ்சுக்கங்க, அந்த கத்திரிக்கோலை அடுத்ததில் பயன்படுத்துகிறப்ப இந்த நோயை நம்மளே நம்மளை அறியாமல் கடத்துவோம். அது செய்யக்கூடாதுங்க. ஒரு ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்ட ஒரு பாத்திரம், ஒரு குளிக்கிற மக்கு, அதில் கலந்து வச்சுக்கிறோம். இந்த கத்திரிக்கோலை வெட்டிட்டு அதில் அப்படி அப்படி வச்சுட்டு இப்படி வெட்டிடலாம். இப்படி செய்கிறது ஒரு சின்ன நோய் எதிர்ப்பு காரணியாக இருக்கும். என் கையால் ஒரு நோய் இதை கிள்றேன் அப்படின்னு சொன்னால் மொதல் அதை தொடுறதுக்கு முன்னாடி என் கையை கழுவணுங்க. ஒரு பயிரை தொடுறதுக்கு முன்னாடி என் கையை கழுவணும். நோய் உள்ளதை கிள்ளி எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் அடுத்த செடியை தொடுறதுக்கு முன்னாடி என் கையை கழுவிட்டு அடுத்ததை தொடணும். என்னை அறியாமல் நோயை நான் பரப்புவேன். தண்ணீர் பயன்படுத்தும் போது முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை உள்ள ஒரு பொருள் சேர்ந்த தண்ணியாக இருக்கலாம். அந்த தண்ணி எது? எளிமையாக கிடைக்கக்கூடியது எது? ஒன்று ஈயம் கரைசல். நீங்களே வீட்டில் தயாரிக்கலாம் ஈயம் கரைசல். பல்வேறு முறைகள் இருக்கு. வேஸ்ட் டீகம்போசர் வாங்கி வச்சுக்கலாம். போட்டு வச்சுக்கிட்டு நீங்களே அந்த தண்ணீரோட கலந்து கலந்து கொடுக்கலாம். மூன்றாவது, ஏன்னா அந்த பூண்டு மஞ்சள் நிறைய உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த செலவு கூடும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி திருப்பி உபயோகப்படுத்துகிற பொருளாக சொல்கிறேன்.
ஒரு சில தன்னார்வலர்கள் சாண பாசி கரைசலை இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த இலவசமாக கொடுக்குறவங்கள்ட்ட வாங்கிக்கங்க. அதை பெருக வச்சு, இப்போ உதாரணத்துக்கு அசோக் நகரில் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இரநூறு லிட்டராக மாற்றி ஒரு லிட்டரை அவர்கிட்ட வாங்கிட்டு வந்தேன், இரநூறுவா போட்டு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, பக்கத்தில் நீங்கள்லாம் பண்ணுறீங்கன்னா ஆளுக்கு ஒரு பாட்டில், குடிக்கிற பாட்டில் சும்மா தூக்கி தானே போடுவோம், அதில் போட்டு ஒருத்தருக்காக கொடுத்துட்றதுங்க, பெருகும். அந்த ஒரு லிட்டரை அவங்க மல்டிப்ளை பண்ணி வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கலாம். பயிர் நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு தன்மையோடு இருக்கும். நான் சொன்ன சாம்பல் சத்து அதுக்குள்ளே இருக்கு, சிலிக்கா சத்து இருக்கு, செய்யலாம். என்னால் முடியும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மண்புழு உரத்தை உபயோகப்படுத்துங்க. எங்கே விலை கம்மியாக கிடைக்குதோ நல்லா கிடைக்குதோ எப்படி வேணாலும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, அதை பயன்படுத்துங்க. மண்புழு உரம்ங்கிறது மாடி தோட்டத்தோட அடிப்படை. மண்புழு உரம் என்ன செய்யும் அப்படின்னா மண்ணை பொது பொதுப்பாக்கும். நீங்க களித்தன்மை உள்ள, இப்போ உதாரணத்துக்கு முடிச்சூர் இருக்கு, முடிச்சூர்ல இருக்கக்கூடிய மண்ணை ஒரு கரண்டி ஒரு மண்வெட்டி எடுத்து ஒரு டப்பால போட்டிருந்தான்னா கல் மாதிரி இருக்குங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொல கொலன்னு இருக்கும், அப்புறம் கல் மாதிரி இருக்கும், வேறே ஓடாதுங்க. நீங்க சொல்லுவீங்க நான் வச்ச பயிர் அப்படியே நிற்கிதுங்க. காரணம் இதுதான், மண்ணு மண்ணு பொல பொலப்பா இருக்கணும். அதே நேரத்தில் சரளை மண்ணை போட்டிங்கன்னா, பெரிய பெரிய மண்ணா இருக்கக்கூடிய பெருவெட்டு மண்ணை போட்டிங்கனாலும் வளராது. அது முறையான மண்ணா இருக்கணும்னா உங்களுக்கு அது கண்டுபிடிக்க தெரியலன்னா அந்த பொருளை உபயோகப்படுத்துங்க, மண்புழு உரம். அதுல உங்க பயிருக்கு தேவையான எல்லா விதமான அடிப்படை சத்துக்கள் இருக்கு. மக்கின சாணம் கிடைக்கலன்னா அடுத்த விஷயம் இது. இது ரெண்டுமே கிடைக்கலங்க. நான் அடுத்து வேற என்ன, எனக்கு ஒரு வாய்ப்பு, ஹியூமிக் பவுடர்னு விற்கிறாங்க. ஹியூமிக் பவுடர் அது வந்து நிலக்கரியோட சுரங்கங்கள்ல இரண்டு அடுக்குக்கு இடையில இருக்க இருந்து எடு எடுத்த ஒரு பவுடர், அதான் ஹியூமிக் பவுடர். உண்மையிலே அந்த மாதிரி பவுடர் கொடுக்குறவங்க இருக்காங்க. அதோட விலை வந்து உத்தேசமா நூறு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்குது. யாரும் கேட்டீங்கன்னா நம்பர் தரேன், கேட்டு வாங்கிக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு மாடி தோட்ட தொட்டிக்கு போடுறது சாணம் போட்ட மாதிரி, மண்புழு உரம் போட்ட மாதிரி அதுவும் செய்யலாம். இல்லைங்க.
அதுதான் அதோட தன்மை. அதாவது எல்லாம் மூடிட்டீங்க அப்படின்னா இது வந்து புதிய பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ வருடந்தோறும் நம்ம கீரையை பராமரிக்கிறோம். ஸோ அதே நம்ம உதாரணத்துக்கு பச்சை காய் சொன்னாங்க இல்லையா, அது நீங்கள் வேணும்னு கொடுக்கலாம். அதே மிளகா மரம் கீழே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு என்னன்னா இந்த நூற்றி வந்து நூற்றி நாற்பது நாள் வந்து சூப்பராக வந்து ரொம்ப வந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப மறுபடியும் வரக்கூடிய குறைவான ஒரு இது வந்து இருக்கும்.
இதெல்லாமே நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணி அதெல்லாம் ரொம்ப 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 ஒரு முக்கியமான இது என்ன சொல்லுவாங்க, தண்ணி ரொம்ப அப்படின்னா தண்ணி தாகம்னு சொல்லுவாங்க. ஆனால் தண்ணியோட வரக்கூடிய தண்ணி கிடையாது. அதாவது வல்லாரை நீங்கள் இருபது நாள் மேலே தண்ணி வந்தாலும் ஒன்றும் ஆகாது. அதே போல் வல்லாரையும் சொல்லுவாங்க.
ஸோ இதை ரீப்ளேட் ஆஃப் லிப்னாக்கா ஒரு ஒரு
பெண்கள் அதிகமாக குறிப்பாக பெண்கள் வந்து இந்த வல்லாரைக்கீரை உபயோகிக்க அதிகமாக வாழ்க்கையில் வந்து திருமணமாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கும் வந்து விசேஷமாக வாழ்க்கை இந்த மாதிரி தண்ணியில் கலந்து வைக்கணும்.
இந்த வெரைட்டி
இந்த மாதிரி நிறைய பழங்கள் நம்ம உடம்புக்கு சொல்லிட்டு வரோம். இதெல்லாம் கிடைத்தா மட்டும் இல்லாமல் அதை இன்னொரு நினைக்கிறேன்.
எல்லாமே சீசனல், அதனால வேரி ஆகும்.
இங்க நிறைய இடம் இருக்கு.
என்னன்னா
தமிழ்நாட்டுக்கும் வாங்க, ஆங்காங்கே நிறைய நகரத்தில் வயல் சரியா
இது சாப்பிட்றதுக்கு இல்லை, டிஸ்பிளே. சாப்பிட்ற பொருள்லாம் அங்க இருக்கு.
அது தண்ணி கிடைக்குமா? அதுக்கு இன்னொரு பேர் வந்து தண்ணி சொல்லுவாங்க. எப்படி இந்த உணவு இந்த வாழ்க்கை பெண்களுக்கு எப்படி இந்த வளர்ச்சி உணவை எடுக்கிறோமோ, வெள்ளாமை வந்து கடவுளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த விதமான நன்றாக உணவுகளை நம்ம எடுக்கணும். அதாவது புண்ண உணவு எவ்வளவுக்கு எவ்வளவு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளமும் நமக்கு
பெரியவங்களாம் நின்று அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தா தானே.
இப்படி எடுக்கா, பேக் பேக் கவர் எடுக்கா.
இப்படியா நின்று எடுக்கவா?
ரெண்டு பேரையும் இதை இதை கவர் பண்ணுங்க, கவர் பண்ணுங்க. அக்கா வாக்கா.
சாரிம்மா.
நம்ம வெங்காயத்துல ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அது வளரும் போது அந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு அடிஷ்னலாக ஒரு வளரும் தான் கொடுப்போம். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து ஃபுல்லாக போடணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய வெங்காயமும் இந்த வெங்காயமும் பூண்டு இது எல்லாமே உணவுப் பொருட்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியாக வரும்.
கேரண்டி நான் சொல்றேன்.